திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐந்து மதுரைக் காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி ஏழு. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவ பரம்பொருள் மகாசம்ஹாரம் செய்து பின்னர் பிரதம மகா சிருஷ்டியை செய்து அருளுகின்றார் என்ற இடத்தில் அவர் பிரதம மகா சிருஷ்டியை எவ்வாறு செய்கின்றார் என்று மாயையிலிருந்து முப்பத்தி ஆறு தத்துவங்களை எம்பெருமான் தோற்றுவிக்கின்ற சிந்தனையை ஆகமங்களின் வழி மேற்கொண்டு வருகின்றோம். முப்பத்தி ஆறு தத்துவங்களில் முதல் தத்துவமான சிவ தத்துவத்தை பற்றி சிந்தனை செய்தோம். இரண்டாவது தத்துவம் சக்தி தத்துவம் அல்லது விந்து தத்துவம். சிவ தத்துவம் எவ்வாறு தோற்றுவிக்கப்படுகின்றது என்று பார்க்கும் பொழுது எம்பெருமானின் ஞான சக்தி சுத்தமாயையை பொதுவாக நோக்கும் பொழுது அதிலிருந்து முதலாவது விருத்தியாக சிவ தத்துவம் தோன்றியது என்று பார்த்தோம். இனி இரண்டாவது தத்துவமான சக்தி தத்துவம் எவ்வாறு தோற்றுவிக்கப்படுகின்றது என்றால் எம்பெருமானின் கிரியாசக்தி பொதுவாக சங்கல்பிக்கும் பொழுது சுத்தமாயையிலிருந்து தோன்றுகின்ற இரண்டாவது விருத்தி அது சக்தி தத்துவம் அல்லது விந்து தத்துவம் என்று அழைக்கப்படும். எனவே இறைவனாரின் கிரியாசக்தியால் பொதுமையாக காரியப்படுத்தப்பட்ட சுத்த மாயையின் இரண்டாவது விருத்தி அது சக்தி தத்துவம் ஆகும். சக்தி என்று சொல்லப்படுகின்ற சிவனால் அதிஷ்டிக்கப்படுவதால் இந்த தத்துவத்திற்கு சக்தி தத்துவம் என்று பெயர். சிவ தத்துவத்திற்கு ஐந்து பெயர்கள் என்று பார்த்தோம். அதே போன்று சக்தி தத்துவத்திற்கும் ஐந்து பெயர்கள் இருக்கின்றன. முதலாவது பெயர் சக்தி தத்துவம். அது சக்தி என்று ஓதப்படும் சிவனால் அதிஷ்டிக்கப்பட்டதால் அதற்கு சக்தி தத்துவம் என்று பெயர். இதன் இரண்டாவது பெயர் ஸ்தூல லயம் என்பது ஆகும். இதற்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட சிவ தத்துவத்தின் இயல்பை ஒப்பிடும் பொழுது இது ஸ்தூலம். எனவே முதல் தத்துவமான சிவ தத்துவம் லய தத்துவம் என்று அழைக்கப்பட்ட காரணத்தினால் அதனை நோக்க இந்த இரண்டாவது தத்துவம் ஸ்தூலமாக இருப்பதனால் சக்தி தத்துவத்திற்கு ஸ்தூல லய தத்துவம் என்று இரண்டாவது பெயர். எனவே சிவ தத்துவம் என்பது சூக்ஷ்ம லய தத்துவம் என்றும் இந்த சக்தி தத்துவம் என்பது ஸ்தூல லய தத்துவம் என்றும் அழைக்கப்படுகின்றது. மூன்றாவது பெயர் ஸ்தூல நிஷ்கல தத்துவம். ஏனென்றால் இதற்கு முந்தைய சிவ தத்துவம் நிஷ்கல தத்துவம். எனவே இரண்டாவது தத்துவமான சக்தி தத்துவம் இது ஸ்தூல நிஷ்கல தத்துவம் என்று கூறப்படுகின்றது. இதற்கு மூன்றாவது பெயர் விந்து தத்துவம் என்பது. ஏனென்றால் நான்கு வகை வாக்குகளிலே பஷ்யந்தி அல்லது பைசந்தி என்ற வாக்குக்கு இந்த தத்துவம் பற்றுக்கோடாக இருப்பதனால் இதற்கு விந்து தத்துவம் என்று பெயர். பொதுவாக சுத்தமாயைக்கும் விந்து என்று பெயர். இரண்டாவது தத்துவமான சக்தி தத்துவத்திற்கும் விந்து தத்துவம் என்று பெயர். பெயர் ஒரே மாதிரியாக இருப்பதனால் நாம் குழப்பம் அடையக்கூடாது. இந்த விந்து தத்துவத்தை அதிஷ்டித்து நிற்கின்ற முதல்வனுக்கும் அவரும் அதே பெயர் பெற்று விந்து என நிற்பார். இந்த இரண்டாவது சக்தி தத்துவம் எதற்கெல்லாம் இடமாக இருக்கும் என்றால், எம்பெருமானின் கிரியாசக்திக்கும் அந்த கிரியாசக்தியினுடைய பகுதிகள் அல்லது பிரிவுகளாகிய நிவிருத்தி முதலான பஞ்ச கலைகளுக்கும் இடமாக இருப்பது இந்த சக்தி தத்துவம். எனவே எம்பெருமானின் கிரியாசக்தியின் பகுதிகளான நிவிருத்தி, பிரதிஷ்டை, வித்யா, சாந்தி, சாந்தி அதீதை என்ற கலைகளுக்கு நிலைக்களனாக இருப்பது இது. சிவ ஆகமங்களுக்கு காரண முதலான இருபத்தி எட்டு சிவ ஆகமங்கள் பஷ்யந்தி ரூபமாக இந்த சக்தி தத்துவத்தில் இருக்கின்றன. எனவே பைசந்தி ரூபமான சிவ ஆகமங்களுக்கும் இடமாக இருப்பது சக்தி தத்துவம். இனி இந்த தத்துவத்தில் வசிப்பவர்களுக்கு புவனங்களாகவும் போகங்களாகவும் இருப்பது இந்த தத்துவம். இந்த சக்தி தத்துவத்தில் இருக்கின்ற போகங்களை விரும்பி சக்தி தத்துவத்தின் மூர்த்தியை வழிபட்டு மல சம்பந்தம் நீங்கி, மல சம்பந்தம் நீங்கி என்றால் மிக சூக்ஷ்மமான ஆணவ மல வாசனை மாத்திரம் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற புவனங்களுக்கும் போகங்களுக்கும் இடமாக இருப்பது இந்த இரண்டாவதான சக்தி தத்துவம். எனவே இந்த சக்தி தத்துவமானது முதல்வன் தனது கிரியாசக்தியை வெளிப்படுத்தி இந்த சுத்த மாயையை பொதுமையாக சங்கல்பித்த போது விருத்திப்படுவது இது. சிவ தத்துவத்தை பார்க்கும் பொழுது பெருமான் பொதுவாக நோக்கி என்று பார்த்தோம். இங்கே பெருமான் பொதுவாக சங்கல்பித்து என்று பார்க்கின்றோம். இந்த சக்தி தத்துவத்துக்கு மேல்தான் பரவிந்து இருக்கின்றது என்று நாம் பார்த்தோம். இந்த சக்தி தத்துவத்திற்கு உரிய கலை என்பது சாந்தி கலை என்று கூறப்படும். நாம் ஏற்கனவே சிந்தித்தோம் ஷட் அத்வாக்கள் என்று. ஆறு அத்வாக்கள் இருக்கின்றன. அதில் அர்த்த பிரபஞ்சம் என்ற பொருள் பிரபஞ்சத்தில் கலை, தத்துவம், புவனம் என்று இருக்கின்றது பார்த்தோம். கலை என்பது ஐந்து கலைகள் என்றும் தத்துவங்கள் முப்பத்தி ஆறு என்றும் புவனங்கள் இருநூற்றி இருபத்தி நான்கு என்றும் பார்த்தோம். எனவே இந்த ஐந்து கலைகளும் முப்பத்தி ஆறு தத்துவங்களை வியாபித்து இருக்க அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்குள்ளே இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்கள், அந்த புவனங்களுக்குள்ளே பல்வேறு அண்டங்கள், அதற்குள்ளே பல்வேறு உலகங்கள் என்று இவ்வாறு இந்த அர்த்த பிரபஞ்சம் இருக்கின்றது. இது எப்படி என்றால், ஒரு நாடு, அந்த நாட்டிற்கு உள்ளே மாநிலம், அந்த மாநிலத்திற்கு உள்ளே மாவட்டம் என்று நாம் வகுத்து வைத்திருப்பது போன்று கலை, அதற்குள்ளே தத்துவம், அதற்குள்ளே புவனம் என்று அமைக்கப்பட்டிருக்கின்றன.
அந்த வகையில் நேற்று சிந்தித்த சிவதத்துவம் என்பது அது சாந்தி அதீத கலை அதிலே இருப்பது. அதற்கு புவனங்கள் பத்து என்று பார்த்தோம். ஐந்து கலைகளுள் ஒன்றான சாந்தி அதீத கலையில் முப்பத்தி ஆறு தத்துவங்களில் முதல் தத்துவமான சிவ தத்துவம், அதில் பத்து புவனங்கள் என்று பார்த்தோம். அதே போன்று இந்த சக்தி தத்துவத்தை நோக்கினோம் என்றால் இரண்டாவது கலையான சாந்தி கலைக்கு உள்ளே இந்த சக்தி தத்துவம், இதில் ஐந்து புவனங்கள் இருக்கின்றன. எனவே பிந்து தத்துவம் என்ற இரண்டாவது தத்துவமாகிய இதில் ஐந்து புவனங்கள் என்பவை நிவிருத்தி, பிரதிஷ்டை, வித்யை, சாந்தி அதீதை, சாந்தி என்று ஐந்து புவனங்கள் இருக்கின்றன. இவை அபரவிந்து கலாபுவனங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த புவனங்களுக்கு அதிபர்கள் இருக்கின்றார்கள். அந்த அதிபர்கள் முறையே நிவிருத்திமான், பிரதிஷ்டாமான், வித்யேஸ்வரர், சாந்திமான், சாந்தி அதீதர் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்களினுடைய சக்திகளுக்கு நிவிருத்தி, பிரதிஷ்டை, வித்யை, சாந்தி, சாந்தி அதீதை என்று பெயர். எனவே தத்துவங்கள், தத்துவங்களுக்கு அதிபர்கள், அதிபர்களின் சக்திகள், இவர்களுக்கெல்லாம் ஒரே பெயர் வழங்கப்படுகின்றது என்பதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். இந்த ஐந்து அதிபர்களிலே சாந்தி அதீதர் என்ற அதிபர் தன்னுடைய சக்தியான சாந்தி அதீதையை தனக்கு இடது பாகத்தில் வாம பாகத்தில் உடையவராக இருப்பார். இவர்களை சூழ்ந்து நிவிருத்தி முதலான நான்கு சக்திகளும் தத்தங்களது மூர்த்திகளோடு கூடி நான்கு திசைகளிலே மேற்கு, வடக்கு, தெற்கு, கிழக்கு என்ற நான்கு திசைகளிலே இருந்து ஸ்தோத்திரம் செய்ய சாந்தி அதீதர் தம் சக்தியான சாந்தி அதீதையுடன் பத்மாசனத்தில் எழுந்தருளியிருப்பார். நிவிருத்தி முதலான கலைகளின் அதிபர்கள் தங்களது சக்திகளை ஆன்மாக்களுக்கு உபகாரமாக பயன்படுத்துவார்கள். எப்படி என்றால், எந்த சக்திகளாலே புருஷ சக்திகளை பிரகாசிக்கச் செய்கின்றாரோ அவைகள் நிவிருத்தி முதலான பெயரில் இருக்கின்ற சக்திகள். அந்த சக்திகளை உடையவர்கள் அந்த புவனேஸ்வரர்கள் என்று பார்த்தோம். இதிலே முதலாவது சக்தி நிவிருத்தி. இதன் அதிபர் நிவிருத்திமான். இவர்களுக்குரிய புவனம் நிவிருத்தி புவனம் என்று பார்த்தோம். இந்த அதிபரானவர் தன்னுடைய எந்த சக்தியினால் ஆன்மாக்களுக்கு பதினான்கு வித பூத சர்க்க தசையையும் ஜனன மார்க்கத்தில் ஆசையையும் விட்டுவிட்டு கைவல்ய அபிமுகமாகச் செய்கின்றாரோ, அவ்வாறு ஆன்மாக்களின் ஜனன மார்க்கத்தில் இருக்கின்ற ஆசையை போக்கிவிட்டு ஆன்மாக்களை முக்தியை நோக்கி திருப்பச் செய்கின்ற சக்திக்கு நிவிருத்தி என்று பெயர். நிவிருத்தி என்றால் விடுபடுதல் என்று நேரிடையான அர்த்தம். எனவே இந்த சக்தி, எம்பெருமானின் இந்த சக்தியானது ஆன்மாக்களை உலக இச்சைகளிலிருந்து விடுபடச் செய்து கைவல்ய அபிமுகமாக திருப்புகின்றது. பிரவிற்த்தி மார்க்கத்திலிருந்து விடுபடச் செய்து நிவிருத்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்துகின்றது. எனவே இதற்கு நிவிருத்தி என்று பெயர். அங்கே இருக்கின்ற அந்த ஈஸ்வரனுக்கு நிவிருத்திமான் என்று பெயர். இவ்வாறு ஸ்தான பேதத்தாலும் கிருத்திய பேதத்தாலும் இவ்வாறு அழைக்கின்றோம். இனி இந்த ஆத்மாக்கள் கைவல்ய அபிமுகமாக திருப்பிவிடப்பட்டுவிட்டன நிவிருத்தி சக்தியினால். அப்படிப்பட்ட ஆன்மாக்களை மீண்டும் தாழ்ந்த சம்சார மார்க்க கதியில் செல்லாமல் தடுத்து நிறுத்துகின்ற சக்திக்கு பிரதிஷ்டா என்று பெயர். பிரதிஷ்டை என்றால் நன்றாக உறுதியாக நிறுத்துதல் என்று நேரிடையான பொருள். இவ்வாறு ஆன்மாக்கள் அவைகள் கைவல்ய அபிமுகமாக திருப்பிய பின் மீண்டும் கீழே தாழ்ந்த கதிக்கு சம்சார மார்க்கத்தில் செல்லாமல் தடுத்து நிறுத்துகின்ற சக்தி பிரதிஷ்டா சக்தி. அதன் அதிபர் பிரதிஷ்டாவான், அவர்களுடைய ஸ்தானம் பிரதிஷ்டா. இனி மூன்றாவது வித்யா என்ற கலை என்ற சக்தி. இந்த சக்திதான் ஆன்மாவிற்கு சப்த அனுமானங்களை விட்டுவிட்டு நேரே ஸ்வரூப சாட்சாக்காரத்தை கொடுக்கின்ற சக்தி, ஆன்ம அறிவை நன்றாக விளக்குகின்ற சக்தி. எனவே இதற்கு வித்யா என்று பெயர். இதனுடைய ஸ்தானம் வித்யை. இதன் அதிபர் அல்லது ஈஸ்வரர் வித்யேஷர் என்று போற்றப்படுகின்றார். இனி நான்காவது கலை, அது சாந்தி கலை. சாந்தி என்கின்ற எம்பெருமானின் சக்தி. இந்த சக்தி ஆன்மாவிற்கு சகல துக்கங்களையும் சாந்திப்படுத்துகின்றது. எனவே சாந்தி என்று பெயர். அந்த ஸ்தானமும் சாந்தி என்று அழைக்கப்படும். இதன் ஈஸ்வரன் சாந்திமான் என்று அழைக்கப்படுவார். அடுத்ததாக இருப்பது சாந்தி அதீத்தை. சாந்தி என்கின்ற சக்தியினால் அறிவு விளக்கம் பெற்ற ஆன்மாவுக்கு அதற்கும் மேல் ஆனந்தம் விளங்குமாறு செய்வது சாந்தி அதீத்தை என்கின்ற சக்தி. அதனுடைய ஸ்தானம் சாந்தி அதீத்தை. அதனுடைய அதிபர் சாந்தி அதீதர் என்று போற்றப்படுவார். இதற்கும் மேலே காந்தி, சிவை, யோசசினி, யோசசினாதி, சுப்ரபை, இந்தினி, திரோதி, ருத்ரை, ஞானபோதை, தமோபகை முதலியவர்கள் இருப்பார்கள். இவர்கள் வசிக்கின்ற ஸ்தானங்கள் எல்லாம் பிராசாத தர்ப்பணம் என்றது என்ற நூலில் விளக்கமாக கூறப்பட்டிருக்கின்றது. நாம் ஏற்கனவே சிந்தித்த முதல் தத்துவமான நாத தத்துவத்தில் பத்து புவனங்கள் என்று பார்த்தோம். இருநூற்று இருபத்தி நான்காவது அனாசிருதை புவனம் முதல் இருநூற்று பதினைந்தாவது இந்திகை புவனம் வரை பத்து புவனங்கள் என்று பார்த்தோம். அதே போன்று இந்த சக்தி தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் ஐந்து. அவை நாம் இப்பொழுது விளக்கமாக பார்த்த அந்த ஐந்து பெயர்களை கொண்டிருக்கும். அந்த வகையில் இருநூற்று பதினான்காவது புவனம் சாந்தி அதீத்தை, இருநூற்று பதிமூன்றாவது புவனம் சாந்தி, இருநூற்று பனிரெண்டாவது புவனம் வித்யை, இருநூற்று பதினொன்றாவது புவனம் பிரதிஷ்டை, இருநூற்று பத்தாவது புவனம் நிவிருத்தி.
என்று ஐந்து புவனங்கள். எனவே இதுவரை பார்த்த இரண்டு தத்துவங்களில் பதினைந்து புவனங்கள் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த ஐந்து புவனங்களிலும் வசிப்பவர்கள் ஸ்தூல மலவாசனை மாத்திரம் உடையவர்கள். நான்கு வகை சக்தி நிபாதத்திலே இவர்கள் தீவிர சக்தி நிபாதம் பெற்றவர்கள். இங்கிருந்து இந்த புவனவாசிகள் தீவிரதர சக்தி நிபாதத்தை அடைந்து முக்தி அடைவார்கள். இவ்வாறு முதல் தத்துவமான சிவ தத்துவமும் இரண்டாவது தத்துவமான சக்தி தத்துவமும் விளக்கப்பட்டிருக்கின்றன. எம்பெருமான் இந்த இரண்டு தத்துவங்களிலே இருக்கும் பொழுது லயி என்று போற்றப்படுவார். ஏனென்றால் இவை இரண்டும் லயஸ்தானங்கள். எம்பெருமானுக்கு லயஸ்தானங்கள். லயம், போகம், அதிகாரம் என்று மூன்று வகைகளிலே எம்பெருமான் சுத்தமாயையில் ஆன்மாக்களுக்கு உபகாரங்களை செய்கின்றார். அந்த வகையில் முதல் இரு தத்துவங்கள் லயஸ்தானமாக பெருமானுக்கு இருக்கின்றன. இங்கே எம்பெருமானுக்கு லயன் என்றும் சக்தன் என்றும் திருநாமம், சாந்தர் என்றும் திருநாமம். எனவே முதல் இரண்டு தத்துவங்களிலே எம்பெருமான் அவருக்கு லயி என்றும் சக்தர் என்றும் சாந்தர் என்றும் திருநாமம். எனவேதான் இந்த இரண்டு தத்துவங்களுக்கும் லயம் ஸ்தூல லயம் என்றும் நிஷ்கலம் ஸ்தூல நிஷ்கலம் என்றும் பெயர் என்று பார்த்தோம். பறை முதலான பஞ்ச சக்திகளுள் உயர்ந்த ஞான சக்தியே திருமேனியாக எம்பெருமான் கொண்டிருப்பார். உத்தியோகம் பண்ணுதல் அற்று இருக்கின்ற இச்சாஞான கிரியைகளை உடையவர்களாக கொண்டிருப்பார். இங்கேதான் மகாசம்ஹார முடிவில் எம்பெருமான் சுத்தமாயா காரியமான சுத்த கலாதி தத்துவம் தோற்றுவதற்கு முன் கிருபையினால் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் பண்ணி அருளுவார். சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் என்பது எம்பெருமான் ஒரு மலம் மட்டும் இருக்கின்ற விஞ்ஞான கலரில் மலபரிபாகத்தை உடைய ஆன்மாக்களை அனுகிரகித்து பரமோக்ஷத்தை கொடுத்து அருளுவார். பக்குவமில்லாதவர்களை மறைத்து அருளுவார். இவ்வாறு முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே இரண்டாவது தத்துவமான சக்தி தத்துவம் என்பதனை எம்பெருமான் எவ்வாறு தொழில்படுத்துகின்றார் என்று ஆகமங்களின் துணை கொண்டு ஒரு சிறிது சிந்தித்தோம். தொடர்ந்து மூன்றாவது தத்துவமான சதாசிவ தத்துவம் முதலான செய்திகளை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.